வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இங்கே நாம் தமிழர் கட்சியிலேருந்து ஒவ்வொரு நபராக வெளியேறிட்டே இருக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறதையும், அது மட்டும் இல்லைங்க, இங்கே திருநெல்வேலியில் ஒரு கலந்தாய்வு கூட்டம் நடந்திருக்கு. அந்த கூட்டத்தில் ஒரு முக்கிய நிர்வாகி வெளியேற்க சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு பின்னாடி இருக்கிற காரணம் என்ன அப்படிங்கிறதையும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக நீங்கள் தளபதி விஜய் அவர்களுடைய ரசிகராகவோ தொண்டராகவோ இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஏன் அப்படின்னா இங்கே அவருடைய அரசியல் நிகழ்வுகளையும் அது மட்டும் இல்லாமல் அவருடைய கருத்துக்கள், நடவடிக்கைகள், அவர் பண்ணுற நலத்திட்டங்கள் எல்லாத்தையும் தான் நம்மளுடைய வீடியோவில் நம்மளுடைய யூடியூப் சேனலில் வந்து வரிசையாக லைனப் பண்ணி போட்டுக்கிட்டு வந்துட்டுருக்குறோம். ஸோ அது மட்டும் தானா இல்லை, இங்கே அவரை நோக்கி யார் விமர்சனம் வைக்கிறாங்களோ அதுக்கு நாகரிகமான முறையில் நம்ம மறுபடியும் பதிலை தரோம் அப்படிங்கிறதையும் தான் இந்த வீடியோவில் நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முதல்ல நாம் தமிழர் கட்சியில் என்ன தான் நடக்குது அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா கட்சி ஆரம்பித்ததுலேருந்து இது நாள் வரைக்கும் ஒவ்வொரு முக்கிய பொறுப்பாளர்களுமே வந்து வெளியேறிட்டே இருக்கிறாங்க. இது அவங்க பக்கம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வளர்த்து விட்டவங்க, எங்களால் பிரபலமானவங்க மறுபடியும் வெளியேறி அந்த செல்வாக்கை வச்சுக்கிட்டு மற்ற கட்சியில் சேர்ந்து போஸ்ட் வாங்கிக்கிறாங்க அப்படின்னு நாம் தமிழர் கட்சியை சார்ந்த நபர்கள் சொல்கிறாங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இல்லைங்க. இங்கே தங்களுக்கு சரியான மரியாதை கொடுக்கறதில்ல அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை தான் எடுத்திருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா இது மாதிரி தான் இந்த மாசத்திலேயே ரெண்டு பேர் இதுக்கு முன்னாடி வெளியேறி இருக்கிறாங்க. தேவேந்திரன் அப்படிங்கிற ஒரு நபரும், அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக ஒருத்தங்க மருத்துவ பாசறையிலிருந்து வெளியேறின இளவஞ்சி அவர்களும் அதே குற்றச்சாட்டு தான் வச்சிருக்கிறாங்க. ஸோ இதை தொடர்ந்து இப்போ யார் வெளியேறிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு கலந்தாய்வு கூட்டம் போட்டிருக்கிறாங்க. ஆதி ரீதியாக ஒருத்தன் பேசிகிட்டு இருந்தான், அதனால் அவனை கட்சியை விட்டு வெளியே நீக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையா அப்படின்னு கேட்டால் அதுதான் இல்லை. ஏன் அப்படின்னா இங்கே எந்த ஒரு கலந்தாய்வு கூட்டத்திலையுமே சரி செல்ஃபோன் வந்து அலோ பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இந்த ஒரு கலந்தாய்வு கூட்டத்தில் செல்ஃபோன் அலோடு இல்லை அப்படின்னு சொல்லி செல்ஃபோனை வாங்கி வச்சிருக்கிறாங்க. ஸோ இது முதல் முறையாக நடந்திருக்கு அப்படிங்கிறதுனாலையும், அது மட்டும் இல்லாமல் இங்கே வெளியேற்றுறதுக்கு தான் இந்த ஒரு செயலை இப்படி பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டும் எழும்பியிருக்கு. ஏன் நமக்கே அந்த சந்தேகம் உருவாகியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இங்கே மற்ற கலந்தாய்வு கூட்டம் அப்படிங்கிறது ரொம்ப நார்மலாக யூஸ்வலாக நடந்திருக்கு. ஆனால் இதை நீங்கள் திட்டமிட்டு நம்மளுடைய கருத்துக்கள், நம்மளுடைய பேச்சுக்கள் எதுவும் வெளியே போயிடக்கூடாது, அப்படியே வெளியே யாராச்சும் போய் சொன்னாலும் அதற்கு ஆதாரம் இருக்கா அப்படின்னு கேட்டால் இருக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு முனைப்போட மட்டுமே இங்கே அந்த ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதான் என்னுடைய குற்றச்சாட்டு. சரி, அங்கே அப்படி என்னதான் நடந்துச்சு அப்படின்ட்டு வெளியே வந்தவங்க சொல்கிறத கேட்டால் இங்கே ரொம்ப ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு. ஏன் அப்படின்னா இது என்னோட கட்சி, நான் உருவாக்கின கட்சி, இஷ்டம் இருந்தாரு இல்லைன்னா வெளியே போடா அப்படின்ட்டு ரொம்பவே கேவலமாக நடத்திருக்கிறாங்க. ஒரு நிர்வாகியை இரநூறு முந்நூறு தொண்டர்களுக்கு மத்தியில் இப்படி சொன்னோம் அப்படின்னா யாருக்காக இருந்தாலும் ஒரு தன்மான இழுக்கு வரதானே செய்யும். அதனாலேயே அந்த கூட்டத்தில் இருந்த நபர் வெளியே ஏறிட்டார் அப்படின்னு சொல்லலாம். இவர் வெளியேறின பிறகு இவர் வெளியே வந்துட்டார். ஆனால் இவர் சார்பாக ஒரு சிலர் கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அவர் என்ன கேள்வி கேட்டார், எதுக்காக இப்படி வெளியே அனுப்பிச்சுட்ருக்கிறீங்க அப்படின்னு. அப்படி கேட்குறப்ப உனக்கு இஷ்டம் இருந்தால் இரு, இல்லைன்னா வெளியே போ அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
அதையும் தாண்டி இங்கே சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து ரொம்ப அடிக்கவே முன்னாடி வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே எதுக்காக அடிக்க முன்னே வரணும் அப்படின்னு கேட்டால், இங்கே அவர் சாதி ரீதியாக ஒரு இஷ்யூ பண்ணுறாரு அப்படிங்கிறதுனால தானே அவரை வெளியே அனுப்பிச்சுட்ருக்கிறீங்க. அதே மாதிரி தானே சாட்டை துரைமுருகன் அவர்களும் யூடியூப் தளங்கள்லேருந்து எல்லாமே நான் வந்து மறவன் அப்படின்னு தன்னுடைய பெருமை சாதியை பேசிக்கிட்டு இருக்காரு, ஏன் அவரை நீக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொன்ன அந்த ஒரு காரணத்துக்காக தான் இங்கே சாட்டை துரைமுருகன் அவர்களும் அடிக்க கை ஓங்கியிருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு நிர்வாகி அப்படிங்கிறவங்களை எந்த அளவுக்கு நம்ம பாதுகாத்து வச்சுக்கணும் அப்படிங்கிறது முந்தைய கட்சிகளான திமுகவாக இருந்தாலும் சரி, இல்லை அதிமுக இருந்தாலும் சரி, அவங்கள்ட்ட இருந்து நிறையவே கற்றுக்கணும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன காரணங்களால் நீங்கள் வெளியேறீங்க அப்படிங்கிற பல கேள்விகளை அவங்கள்ட்ட தனியாக உட்காந்து கலந்தாய்வு பண்ணி பேசி அதை சமரசமாக முடிப்பாங்க. ஆனால் இங்கே நாம் தமிழர் கட்சியில் நடக்கிறது என்ன அப்படின்னா, இங்கே இஷ்டம் இருந்தால் இரு, இது என்னுடைய கட்சி, இஷ்டம் இல்லைன்னா வெளியே போயிட்டே இரு அப்படின்ட்டு ரொம்ப ஓப்பனாகவே சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒரு கட்சியோட தலைவர் அப்படிங்கிற எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்னா எல்லாத்தையும் கொஞ்சம் அரவணைச்சி கூட்டிக்கிட்டு போகணும், அவன் தான் தலைவன். ஆனால் நீ என் கூட வந்தாவா இல்லைனா போ அப்படின்னு வெட்டி விட்டு பேசுறது அப்படிங்கிறது தலைவனுக்கும் அழகில்லை, அந்த கட்சி அப்படிங்கிறது வளர்கிறதுக்கும் வாய்ப்பில்லை அப்படிங்கிறது தான். ஸோ இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கிறப்ப இன்னொரு பக்கம் மிகப்பெரிய விஷயமே நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, இங்கே சென்னையில் கிண்டியில் இருந்த மருத்துவரை குத்துனாங்க அப்படின்ட்டு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த நபர் வந்து விஜயோட ரசிகன், அதனால தான் அவர் குத்துனாரு அப்படிங்கிற ஒரு news எல்லாம் சமூக வலைதளங்கள்ல இன்னும் சொல்லப்போனால் ஒரு சில யூ ஒரு சில டிவி சேனல் வந்து பரப்பிட்டு வராங்க. இதை வந்து கேட்கறதுக்கே ரொம்ப அநாகரிகமாக இருக்குது அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா விஜயோட ரசிகர் அப்படிங்கிறது அவருடைய தனிப்பட்ட விஷயம். ஆனால் அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக தளபதி ரசிகன் அப்படின்னாலே இப்படியெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு முத்திரை கொடுத்துறது அப்படிங்கிறது எந்த வகையில் சரி அப்படிங்கிறதான். சரி, இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். என்ன அப்படின்னா, இங்கே விஜயோட அரசியல் வருகையை குறித்து சீமான் அவர்கள் மிகப்பெரிய அளவுக்கு விமர்சனம் செஞ்சிருந்தாரு. அதை எல்லாத்தையும் தாண்டி இப்போ எல்லாத்துக்கும் ஒரு கட்டத்துக்கு மேலே போயிட்டு இங்கே நீங்கள் ஏன் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு வச்சிங்க, உலக வெற்றி கழகம்னு வச்சிக்க வேண்டியதானே அப்படிங்கிற அந்த ஒரு பதிலை சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு அவர் கொடுத்த டெஃபினேஷன் அப்படிங்கிறது தான் ரொம்ப அல்டிமேட் அப்படின்னு சொல்லணும். ஏன் அப்படின்னா கேட்குறப்பே ரொம்ப காமெடியாக தான் இருந்துச்சு. இதெல்லாம் எப்படி அவங்க தொண்டர்கள் வந்து ஏற்றுக்கிறாங்க அப்படின்னு தெரியல. என்ன சொன்னார் அப்படின்னா, உங்களுக்கு தான் உலகம் முழுக்க ரசிகர்கள் இருக்கிறாங்களே, உங்களுடைய படங்கள் கேரளாவில் ஓடுது, ஆந்திராவில் ஓடுது, தெலுங்காவில் ஓடுது, எல்லா இடத்துலையுமே ரசிகர்கள் உங்களுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்கிறாங்களே, அப்படி இருக்கிறப்ப நீங்கள் ஏன் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு வச்சிங்க, அந்த ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு கேட்குற நீங்கள் கொஞ்சமேச்சும் யோசித்து அறிவோட தான் கேட்குறீங்களா அப்படின்னு கேளுங்க. வாய் இருக்கு அப்படிங்கிறதுக்காக எதை வேணுமாலும் கேட்டலாம், எதை வேணுமாலும் கொளுத்தி போடலாம் அப்படிங்கிற மாதிரி கொளுத்தி போடுறீங்க. அதையே நம்பிக்கிட்டு சில தம்பிகள் இருக்கிறாங்க அப்படிங்கிறதான் மிகப்பெரிய சோகத்தை உண்டாக்கியிருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா இங்கே எல்லாருக்கும் எல்லா இடத்துலையுமே ரசிகர் பட்டாளம் இருக்க தான் செய்யுது. அப்படி இருக்கப்ப அவங்க தமிழ்நாட்டில் தானே வசிக்கிறாங்க. நீங்கள் இப்போ உலகத்தை வெற்றி கழகம் அப்படின்னு ஆரம்பிச்சோம்னு வச்சுங்க, இவர் தமிழ்நாட்டில் தானே இருக்கிறாரு, எல்லா உலகத்துலையுமா இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி. அதாவது கே நீங்கள் கேட்குற கேள்விக்கு வந்து பதில் சொல்கிறதுக்கே நமக்கு ஒரு கூச்சமாக இருக்குது. இந்த கேள்விக்கு இப்படிலாம் பதில் சொல்லி தான் ஆகணுமா, இப்படி வச்சாலும் இப்படி, இன்னும் சொல்லப்போனால் இவங்க கொள்கை அறிவிச்சப்ப இந்த கொள்கை தவறு, அதாவது திராவிடமும் Tamil தேசியமும் ஒன்று அப்படின்னு சொன்ன கொள்கை தவறு அப்படின்ட்டு ரொம்ப முட்டு கட்டிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதுக்கும் ஒரு படிக்கு மேலே போயிட்டு இவங்களுடைய கட்சி பெயரே தவறு அப்படிங்கிற அளவுக்கு பேசுகிறாங்க. ஏய்யா உங்களுக்கு என்னதாயா பிரச்சனை, பைத்தியம் கீத்தியம் முத்திருச்சா அப்படிங்கிற அளவுக்கு நார்மலாக ஒரு காமன் மேனுக்கு தோணுதுங்க. சரி, இந்த விஷயந்தான் இப்படி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க ஆப்போசிட் டீம் அப்படின்னா இன்னொரு முக்கியமான தகவல் சொல்லணும். என்ன அப்படின்னா, இங்கே சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கிற அவர்கிட்ட ஒரு சில கேள்வி நிருபர்கள் கேட்டிருக்கிறாங்க. இந்த ஒரு கத்தி குத்து அப்படின்னு நிகழ்வுக்கு பின்னாடி மருத்துவமனையில் என்னென்ன விஷயங்கள் பண்ண போறீங்க அப்படின்னு கேட்ட கேள்விக்கு இங்கே சிசிடிவி கேமரா பொருத்தப்படும். அது மட்டும் இல்லாமல் ஹெவி பொருள், அதாவது மாலுக்குள்ளாரெலாம் உள்ளா உள்ளார போனோம்னா கிங் கின்னு அலாரம் அடிக்குங்களா, ஸோ அந்த ஒரு விஷயத்தையும் இங்கே நாங்கள் கொண்டுட்டு வர போகிறோம். போலீஸையும் பாதுகாப்புக்கு நிறுத்த போகிறோம். ரொம்ப எல்லா ஏரியாவிலுமே வந்து செக்யூராக கேமராவை கண்டிப்பாக சிசிடிவி கேமராவை ஃபிட் பண்ணுவோம் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த விஷயங்கள் மட்டும் பண்ணால் போதுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அதையும் தாண்டி நிருபர் கேட்ட கேள்விக்கு கவர்மெண்ட் ஜிஹெச்சில் ஒர்க் பண்ணிக்கிட்டு தனியாராக ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறாங்களே, அது மாதிரி யார் யார் இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் கலந்தாய்வு பண்ணுவீங்களா, அவங்கள வேலையை விட்டு நிறுத்துவீங்களா அப்படிங்கிற கேள்விக்கெல்லாம் அப்படிலாம் யாரும் எனக்கு போகிற மாதிரி தெரியல அப்படின்னு சொன்ன அவர் தான் கிண்டியில் வாங்கினார் இல்லைங்களா. ஸோ அந்த பாலாஜி அப்படிங்கிறவர் கூடயும் காவேரி அப்படிங்கிற ஒரு மருத்துவமனையில் ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டாக இருக்கிறாரு அப்படிங்கிறத இங்கே தெரிய வந்திருக்கு. ஸோ இப்படி தன்னுடைய வேலை அப்படிங்கிறது கவர்மெண்ட் ஜிஹெச்சில் வேலை செய்கிறது தான். அதையும் தாண்டி அவர் பார்ட் டைமாக எந்த வேலை கூட செஞ்சுக்கிட்டோம், அதில் தவறே இல்லை. ஆனால் இங்கே ஜிஹெச்சில் வந்து தன்னுடைய பேஷண்ட்டை சரியான முறையில் அவர் ஸ்பேஸ் பண்ணுறாரா அப்படிங்கிறது தான். இங்கே தன்னுடைய பேஷண்ட்டை வந்து சரியான முறையில் நடத்தலை அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு இதனால் கோபம் வருது. இவங்களுக்கும் நம்ம அங்கே போகணும், நம்ம வச்சுருக்கிற கிளினிக்கு போகணும், நம்ம வேலை செய்கிற தனியார் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் அப்படிங்கிற வேலை சுமையினாலையும் இங்கே இவங்களை எப்படி கண்டுக்கிறது அப்படிங்கிறதுனாலையும் இவங்களும் பணி சுமையின் அதிகமாக இங்கே வந்து தன்னுடைய வேலையை ரொம்பவே ஸ்கிப் பண்ணுறாங்க, நோயாளிகளை வந்து தரைக்குறைவாக நடத்துகிறாங்க அப்படிங்கிறதான். இங்கே மருத்துவர்கள் எல்லாருமே அப்படி நடத்துகிறாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை அப்படின்னு சொல்லணும். ஏன் அப்படின்னா ஒரு சில மருத்துவர்கள்ங்கிறவங்க ரொம்ப நியாயமாக சரியான முறையில் பேஷண்ட்டை அணுகுறாங்க. ஆனால் அந்த மருத்துவருக்கு கீழே வேலை செய்கிற செவிலியர்கள்னு சொல்லலாம், இல்லைன்னா ஹெல்ப் பண்ணுறாங்க இல்லைங்களா, ஸோ அவங்கெல்லாம் வந்து பேஷண்ட்டை ரொம்ப ரொம்ப தரைக்குறைவாக நடத்துகிறாங்க. இது பல ஜிஹெச்சில் இன்னும் பெரும்பான்மையான ஜிஹெச்சில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இந்த ஒரு விஷயம்லாம் நீங்கள் எப்போ கவனிக்க போகிறீங்க அப்படிங்கிறது தான். அதையும் தாண்டி இங்கே பணி நிரப்புறது அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் பங்கு வச்சிட்டு இருக்கு. நிறைய பணியிடங்கள் ரொம்பவே காலியாக இருக்குது. அதனால இப்போ ரீசெண்டாக நிறைய பேர்கள் இறந்து போகிறாங்க அப்படிங்கிற நியூஸை வந்து இப்போ தான் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. நம்ம மீடியாக்களுடைய வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இஷ்யூ நடந்துச்சு அப்படின்னா அதை பேஸ் பண்ண விஷயங்களை மட்டுமே கொண்டுட்டு போவாங்க. அதே மாதிரி தான் இப்போ இவங்களுக்கு ஹாட் டாப்பிக்காக கிடைச்சிருக்கிற ஒரு விஷயம், இங்கே ஹாஸ்பிட்டலில் என்னென்ன பிரச்சனை நடக்குது, இது வந்து தவறு அப்படின்னு நான் சொல்ல வரல. ஏன் ஒரே விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறதுலாம் பிரச்சனை இல்லை. ஆனால் அது மாதிரி எல்லா இடத்துலையுமே நடந்துகிட்ருக்கு, அதை எல்லாத்தையுமே ஃபோக்கஸ் பண்ணி சொல்லுங்க அப்படிங்கிறது தான் எங்களுடைய கருத்தும் கூட. ஸோ இப்போ அது மாதிரி ஃபோக்கஸ் பண்ணி சொல்கிறப்ப ஒரு மாணவன் உயிரிழந்திருக்கிறாரு. ஸோ என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே டாக்டர் இல்லை அப்படிங்கிற அந்த ஒரே ஒரு குறை மட்டும்தாங்க. இங்கே டாக்டர் இருந்திருந்தாங்க அப்படின்னா அந்த மாணவனுடைய உயிர் வந்து காப்பாற்றிருக்கப்படும் அப்படின்ட்டு அவங்களுடைய பேரண்ட்ஸ் தரப்புல இருந்து சொல்லியிருக்கிறாங்க. என்னுடைய இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய கருத்துலேருந்து மாற்று கருத்துக்கள் இருந்துச்சு அப்படின்னாலும் மறக்காமல் அதையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அதையும் தாண்டி நீங்கள் தளபதி விஜய் அவர்களுடைய ரசிகராவோ இல்லை தோழனாவோ தொண்டனாவோ இருந்தீங்க அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஏன் அப்படின்னா தளபதி விஜய் சார்ந்த அரசியல் நிகழ்வுகளையும் அவருடைய கருத்துக்களையும் அவருடைய நிகழ்வுகள் நலத்திட்டங்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் தான் நம்மளுடைய யூடியூப் சேனலில் பதிவு பண்ணுறோம். ஸோ அதை எல்லாத்தையும் மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நன்றி, வணக்கம்.